Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் எப்படி வெட்கத்தில் இருந்து திரும்பி வெற்றியாக வாழ்வதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தந்தை, மகன், தூய ஆவியானவருக்கே எல்லா புகழும் மாட்சியும் ஆராதனையும் உண்டாவதாக. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது இறைவசனம். தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவியே. அவர் பலிகளை விரும்பவில்லை, நொறுங்குண்ட இதயம் தன்னை நோக்கி வருவதையே விரும்புகின்றார். நம் எவ்வளவுதான் செல்வத்தை சேர்த்து வைத்தாலும் நம் செல்வத்தை கொண்டு நம் ஆன்மாவை மீட்கவோ பிரிந்த உயிரை திருப்பி கொண்டு வரவோ முடியாது. நாம் பாவம் ஏன் செய்யக்கூடாது என்றால் பாவத்தின் சம்பளம் மரணமே. நாம் செய்யும் பாவம் ஒரு நாளும் நமக்கு நிரந்தர சந்தோஷத்தை தரப்போவதில்லை. நாம் செய்யும் பாவம் நம் உடலுக்கோ மனதுக்கோ துன்பத்தை தந்து அது நம் வாழ்நாள் முழுதும் நமக்கு வேதனையாக அமைந்து விடுகிறது. அத்துன்பத்திலிருந்து விடுபடவே நற்செய்தியாக நம் ஆண்டவர் நொறுங்குண்ட மனதுடன் என்னுடன் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். ஆண்டவர் அவர் தரும் இளைப்பாறுதலை நம்மிடம் இருந்து யாராலும் பிரிக்க முடியாததாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் முன் அச்சிலுவை அவமான சின்னமாக இருந்தது. அவமான சின்னமாக இருந்த சிலுவை ஆண்டவரால் உயர்த்த பிறகு உயர்த்தப்பட்ட பிறகு இன்று வரை, ஏன் என்றென்றும் வெற்றியின் அடையாளமாக இருக்கிறது. அதுபோல நம் பாவத்தோடும் நம் அவமானங்களோடும் ஆண்டவரிடம் திரும்புவோம். வெற்றியின் சின்னமாக நாமும் மாறுவோம். நாம் கீழ்ப்படியா ஆடுகளைப் போலவும் ஆயனின் குரலுக்கு செவி கொடுக்கா ஆடுகளைப் போலவும் இருந்துவிட்டு நரிகளைப் போல் நம்மை வேட்டையாடு வரும் துன்பத்தைக் கண்டு என் ஆயன் என்னை மீட்க வரவில்லை என்று கூறாமல் நல்ல ஆயனாகிய நம் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுப்போம். பாலை நிலத்தில் இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் வழிநடத்தும் போது மக்கள் தண்ணீர் இல்லை, உணவு இல்லை என ஆண்டவரை குறை கூறிக்கொண்டே சென்றார்கள். ஆண்டவர் நம்முடன் துணை வருகிறார் என்று அவர்கள் எண்ணியிருந்தால் அவர்கள் ஆண்டவரை குறை கூறியிருக்க மாட்டார்கள். நம்மை வழிநடத்தும் ஆண்டவருக்கு நமக்கு இன்ன நேரத்தில் இன்னது தேவை என்பது அவருக்கு தெரியும். நம்மை அழைத்த அவருக்கு நமக்கு என்ன வேண்டும் என்பது தெரியாதா?
நம் வாழ்வில் துன்பம் வருகிறது என்றால் அத்துன்பத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம் பயணத்தை தொடருவோம். நம் அன்றாட வாழ்வில் நம் ஆண்டவரின் உடனிருப்போடு வாழ்ந்தால் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் நம் உள்ளுணர்வை கேட்டு செய்வோம். நம் உள்ளுணர்வு சொல்லும் எந்த காரியமும் தப்பிதமாக முடிவதில்லை. ஏனென்றால் நம் உள்ளுணர்வே நம் ஆன்மா, அந்த ஆன்மாவே ஆண்டவரின் இல்லம். நம் ஆன்மாவின் குரலுக்கு, நம் ஆயனின் குரலுக்கு செவி கொடுக்கும் நாம் அனைவருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள சாட்சிகளே. உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.